அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார், CSK career guidance Academy யிலேருந்து. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல் இண்டியா கோட்டா MCCயோட counselling டென்டேட்டிவாக அவங்க கொடுத்த ஷெட்யூல் 2023 என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றியான ஒரு ரீகேப். என்ன காரணத்துக்காக சார் இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆஸ் பர் ஷெட்யூல் போயிட்டுருக்குங்க. ஸோ ஒன் டே, அதாவது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6th. So 6th அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் பர் ஷெட்யூல் படி கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் இண்டியா கோட்டாவோட ஷெட்யூல் வந்து டென்டேட்டிவ் ஷெட்யூல் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து 6th அவங்க counselling ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி வந்து சுப்ரீம் கோர்ட்டு அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கு. ஸோ ஆஸ் பர் ஷெட்யூல் எல்லாமே நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நாளைக்கு வந்து நம்மளுக்கு அந்த டென்டேட்டிவ் ஷெட்யூல் வந்துடலாம். ஸோ டென்டேட்டிவ் ஷெட்யூல் வருது அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரி இருக்கும், என்னென்ன மாதிரி கேப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்னென்ன எத்தனை எத்தனை நாட்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இங்கே வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா ஆல் இண்டியா கோட்டாவுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ இல்லை எய்ம்ஸ்க்கு யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலான்னு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். As well as all India quota counselling MCC start பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா வித்தின் எ வீக் டைம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலையும் டிஎன் செலெக்ஷன் கமிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஷெட்யூலையும் ப்ராஸ்பெக்டஸையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ 6th வந்து MCC வருது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா you can get ready for counselling processes, ரைட்டுங்க. Tentative schedule for online counselling allotment process for NEET UG MBBS BDS BSc nursing 2023ஓட all India quota 15% government colleges, deemed central universities and all AIIMS institution and JIPMER, Puducherry Karaikal இருக்கிறதுக்கு ஜிப்மர் அப்படின்னு போட்டு இதனோட ஃபர்ஸ்ட் ரவுண்டோட ஷெட்யூல் என்ன அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது உங்களோட ஸ்க்ரீன்லேயும் வந்துடும், நீங்கள் ஒரு வாட்டி கோத்ரூ பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேப்ஷனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை இத்தனை நாட்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் கேப் விட்டு கொடுக்கல, ஒவ்வொன்றும் ஓவர்லேப் ஆகுது. அதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. Verification of tentative seat matrix by the participating institutes and NMC. அதாவது அவங்களுக்குள்ளாரியே வந்து இத்தனை இத்தனை சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ NMC வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி காலேஜஸோட வந்து இன்டேக் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லை நிறைய காலேஜஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்பெக்ட் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி இதுலேயோ வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் குறைகள் இருந்திருந்தால் அவங்க அதை நிறுத்தி வச்சிருக்கலாம், இல்லை வந்து சீட்டை குறைச்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நியூ காலேஜஸ் இருந்திருந்தால் சீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த counselling இல் வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸும் வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கு உண்டான டைம், ஆஸ் வெல் அஸ் வந்து என்எம்சியும் வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கு உண்டான டைம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங்கோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. ஏன்னா எவ்வளோ சீட்ஸ் இருந்தால் இருக்குதுன்னு தெரிஞ்சால் தானே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு counselling நடத்தி அந்த சீட்ஸ் ஃபில் பண்ணி நம்ம காலேஜ் ரன் பண்ண வர்றதுக்கு ரெடி ஆக முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நாள். அந்த நாட்கள் எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா last year 20th July and 21st July 2023 இந்த 2 நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 2 நாள் முடிந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுதா பாருங்களேன். என்னன்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20th July 2023 to 25th July 2023 up to 12 noon only as per server time. இதில் பார்த்தீங்கன்னா சர்வர் டைம்னு போட்டான். என்னன்னா MCCயோட சர்வரில் 12 நூன் எப்போ ஆகுதோ அது வரைக்கும் அப்படின்ட்டான். ஏன்னா ஒவ்வொருத்தரோட கம்ப்யூட்டர்னு ஒவ்வொரு டைம் காட்டலாம். அதாவது வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வந்து வேரியேஷன்ஸ் வரலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா 11:55க்கு ட்ரை பண்ணேன், ஆனால் உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கலாம், கேசஸ் கூட ஃபைல் ஆகிருக்கலாம். அதனால் வந்து இதை வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, 11 12 நூன் வரைக்கும் அவங்களோட சர்வர் டைம்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல பண்ணுறவங்களுக்கு உண்டான ப்ராப்ளங்க. எப்பயுமே வந்து நம்ம ஒரு ஷெட்யூல் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா ஃபஸ்ட் ஆர் செகண்ட் டேலேயே முடிச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் பயம் இல்லாமல் இருக்கலாங்க. ரைட்டுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ என்ன ஆகுதுங்க, 20th to 25th 5-6 நாள் டைம் கொடுக்குறாங்க. 6 நாள் வராது, ஏன்னா வந்து 12 நூன் கொடுத்துட்டான். 25th இது 5.5 நாள் தான். Payment facility will be available up to 8 PM of 25th July. அதாவது 12 நூன், மத்தியானம் 12 நூன் வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் டைம் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ஈவினிங் 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கூட டைம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுலேயே பாருங்கள், 20th 21st வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் ஆஃப் டென்டேட்டிவ் சீட்ஸும் இருக்குது. அது 20 21 வருது இல்லைங்களா, அதுலேயும் ரிஜிஸ்ட்ரேஷனும் வருது, ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டுமே வருது. ஸோ இது இந்த இடத்துல ஓவர்லேப் ஆகுது. தென் அதுக்கு அடுத்தது பாருங்கள், சாய்ஸ் ஃபில்லிங் அண்ட் லாக்கிங். இந்த வெரிஃபிகேஷன் ஆஃப் டென்டேட்டிவ் சீட் முடிஞ்சது 25thனா 22nd வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் அண்ட் லாக்கிங்கை ஓப்பன் பண்ணிடுறாங்க. சைடு பை சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் நடக்குதுங்க. வெரிஃபிகேஷன் முடிச்சு முடியறதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுது அண்ட் பேமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுது. ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் ஸ்டார்ட் ஆகி முடியறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகிடுது. 22nd July 2023லேருந்து 26th July 2023 up to 11:55 PM night 11:55 வரைக்கும் 26 July only as per அவங்க டைம் சர்வர் டைம் படி. சரிங்களா? Choice locking will be available from 3 PM of 26th July.
up to 11:55 PM of 26th July 2000 as per server time. So choice லாக்கிங்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 PM of 26 July 2023லேருந்து 11:55 PM of 26 July 2023 வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரே நாள் ஒரு ஆஃப் டே தான் சாய்ஸ் லாக்கிங் கொடுக்குறாங்களோ, இல்லை நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறப்பயே லாக்கிங் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் அதுக்கு மேலே எக்ஸ்டென்ஷன் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்குறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 20th start ஆனது 26த்துங்க. ஒரு 7 நாளுக்குள்ளார உங்களோட வேலை முடிந்துடுது. ஒரே ஒரு வாரத்துக்குள்ளார நாம் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணி முடிச்சிடறோம். ரைட்டுங்க. ப்ராசஸிங் ஆஃப் சீட் allotment, இப்போ எல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, அவங்களோடதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி யார் யாரெல்லாம் வந்து ஸ்கோர் கார்டு பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கம்யூனிட்டி பேஸ் பண்ணி அவங்க வந்து ரேங்கிங் போடுவாங்க. ஸோ அப்படி ப்ராசஸிங் ஆஃப் சீட் அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா MCC வந்து 27th to 28th July எடுத்துகிட்ருக்கு. ஓகேவா? 2 டேஸ் எடுத்துகிட்ருக்கு. தென் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 29th of July 2023 declare பண்ணிட்டாங்க. ஸோ 28th 29th 10th டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் are declared. எங்கெங்கே இது யார் யாருக்கு எந்தெந்த காலேஜஸ் அலாட் ஆகிருக்கு அப்படிங்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிடுறாங்க. 9 10 நாளுங்க counselling வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணது 10வது நாள் உங்கள் கையில் உங்கள் மார்க்குக்கு உண்டான எந்த காலேஜ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ரிசல்ட் வந்துடும். Uploading of documents by the candidates on MCC போர்ட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30th July ஒரு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. பட் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜஸ்லேயே போய் தான் கொடுத்த மாதிரி கேள்விப்பட்டாங்க. மேபி இந்த டைம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் ஒரு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. தென் ரிப்போர்ட்டிங் அண்ட் ஜாயினிங், நம்மளோட ரிசல்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான டைம் பார்த்தீங்கன்னா 31 ஜூலைலேருந்து 4th August 5 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆல் இண்டியா லெவல் அப்படிங்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்னியாகுமரி ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி எய்ம்ஸ்க்கும் போய் ஜாயின் பண்ணலாம், ராஜஸ்தான்லேயும் போய் ஜாயின் பண்ணலாம். ஸோ அந்த ட்ராவலிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கணும், டைம் கேப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து 5 டேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ காலேஜில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட verification of joint candidates data by institute, sharing of data by MCC. அவங்க ஜாயின் பண்ண கேண்டிடேட்ஸோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு காலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MCCக்கு அந்த ரிப்போர்ட் கொடுத்தா தான் அந்த ஃபஸ்ட்டு ரவுண்டில் எத்தனை கேண்டிடேட் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் ஜாயின் பண்ணல அப்படிங்கிறத பேஸ் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கு உண்டான சீட் மேட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா MCC release பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ எக்ஸிட் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. சீட் அலாட் ஆகிருக்கும், ஜாயின் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீட் மேட்ரிக்ஸில் செகண்ட் ரவுண்டுக்கு கொண்டு போகணும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த MCCக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 5th and 6th August வந்து பார்த்திங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ 20th ஜூலையில் ஸ்டார்ட் ஆனது 6th ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா first round of round complete ஆகிடுச்சு ஆஸ் பர் வந்து டென்டேட்டிவ் ஷெட்யூல் பிரகாரம். So it's not more than 17 days for a single ரவுண்டுங்க. சரிங்களா? இதுதாங்க ஷெட்யூலு. ஸோ ஒரே ஒரு நாள் தான் இன்றைக்கி தான் இருக்குது. நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு ஷெட்யூல் வந்துடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 17 டேஸில் ஃபர்ஸ்ட் ரவுண்டே முடிஞ்சிருங்க. ஸோ இதுதான் MCCயோட schedule, counselling schedule for 2023. நம்ம இது வரப்பயே வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 1 வீக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு செலெக்ஷன் கமிஷனும் ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா இதுலேயே வந்து ஒரு சில டைம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னா ஒரு சில ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகலாங்கிறதுனால இப்போ போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை இங்கே ஜாயின் பண்ணுற பசங்க அங்கே ஜாயின் பண்ணுறது, அங்கே பண்ணுறவங்க இங்கே ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுறது கொஞ்சம் லேட் ஆனிச்சு. ஸோ நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா counselling ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தங்க. மேபி 8th வந்து என்ன மாதிரி ரிசல்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். ஸோ சுப்ரீம் கோர்ட் சொல்கிறது தான் ஃபைனல். எனிவே நாம் counselling உண்டான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த MCCயோட டென்டேட்டிவ் ஷெட்யூலை வந்து இன்றைக்கி பார்த்துட்டோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வேறு யாருக்காச்சும் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thank you very much.